வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். சங்கீத நாடக அகாடமி விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். கொல்கத்தா மற்றும் கொச்சி நகரங்களில் 15,400 கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ ரயில் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். கோவாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்திய கடற்படை போர் பயிற்சி கல்லூரியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்தியா தென்கொரியா இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். 2022-23ஆம் ஆண்டுக்கான சங்கீத நாடக அகாடமி விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் 94 கலைஞர்கள் கௌரவிக்கப்பட உள்ளனர். இசை, நாட்டியம், நாடகம், நாட்டுப்புற கலை, பழங்குடியினர் கலைகள், பொம்மலாட்டம், நாடக அரங்க கலைகள் என பல்வேறு பிரிவுகளில் சங்கீத நாடக அகாடமி விருதுகள் வழங்கப்படுகின்றன. 7 கலைஞர்களுக்கு சங்கீத நாடக அகாடமியின் ஃபெலோஷிப் விருதுகளையும் அவர் வழங்குகிறார். கலைத்துறையில் தலைச்சிறந்த படைப்புகளை அளிக்கும் கலைஞர்களை சிறப்பான முறையில் கௌரவிக்கும் நோக்கில் அகாடமி ரத்னா என்ற ஃபெலோஷிப் விருது வழங்கப்படுகிறது. கொல்கத்தாவில் ஹூக்ளி ஆற்றில் நாட்டின் முதலாவது நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். கொல்கத்தாவில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் கொல்கத்தா மற்றும் கொச்சி மெட்ரோ ரயில் திட்டங்கள் உட்பட 15,400 கோடி ரூபாய் மதிப்பிலான போக்குவரத்து கட்டமைப்பு திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். கொல்கத்தா மற்றும் ஹவுரா நகரங்களை இணைக்கும் வகையில் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் கட்டப்பட்டுள்ளது. ஹூக்ளி ஆற்றில் நீருக்கு அடியில் அதிக ஆழத்தில் கட்டப்பட்டுள்ள முதலாவது மெட்ரோ ரயில் நிலையமும் இதில் அடங்கும். கொல்கத்தாவின் கிழக்கு மேற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தில் 16.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமையும் இத்திட்டத்தில் 10.8 கிலோமீட்டர் தூரம் நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தினமும் 7 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ரயில் பாதையில் பயணம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கொச்சி மெட்ரோ ரயில் திட்டத்தில் SN சந்திப்பிலிருந்து திருப்புனித்ரா வரையிலான 28 கிலோமீட்டர் ரயில் பாதையையும் பிரதமர் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநிலம் சந்திப்பூரில் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் வாரிசு அரசியலை நம்பியிருப்பதாகவும் தங்கள் குடும்பத்தினரின் நலனை மட்டுமே சிந்தித்து செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் தமது குடும்பமாக கருதி தாம் செயல்பட்டு வருவதாக கூறிய திரு நரேந்திர மோடி, நாட்டின் நலனை முன்னிறுத்தி கடந்த 10 ஆண்டுகளாக தமது தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியினர் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்காமல் தமது தலைமையிலான அரசை தோற்கடிக்க வேண்டும் என்ற சிந்தனையிலேயே செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார்.
இந்திய கடற்படையின் போர் பயிற்சிக்கான கல்லூரியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் நேற்று கோவாவில் தொடங்கி வைத்தார். INS Mandvi கடற்படை தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கல்லூரிக்கு சோழா என்ற பெயரையும் அவர் சூட்டினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய பெருங்கடல் பகுதியிலும் பசிபிக் மண்டலத்திலும் நமது கடற்படையின் கடல்சார் பாதுகாப்பு பணி மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக கூறினார். ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை தன்னிறைவை எட்டுவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிறிய வகை போர் விமானங்களையும் கடல்சார் பாதுகாப்பு பணியில் நவீன சிறிய வகை கப்பல்களையும் உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சத்ரபதி சிவாஜியின் ஆட்சி மற்றும் சோழர் ஆட்சிக் காலத்தில் நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் அரசியல் ரீதியாக எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். சோழர்களின் சிறப்பான ஆட்சியின் அடையாள சின்னமாக கோவாவில் உள்ள சோழா கடற்படை போர் பயிற்சி கல்லூரி அமையும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இந்திய கடற்படையின் திறனை ஆய்வு செய்யும் வகையிலான கடற்படையின் சாகச நிகழ்ச்சிகளை அவர் பார்வையிட்டார். அங்கு நடைபெற்ற கடற்படை கமாண்டர் மாநாட்டில் உரையாற்றிய அவர், கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். உலகின் அனைத்து மண்டலங்களிலும் கடல்சார் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான இந்தியாவின் சாகர் திட்டம் குறித்தும் அவர் கூறினார். எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ளும் வகையில் கடற்படை அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இந்தியா தென்கொரியா இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். தென்கொரியாவில் சியோல் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், வர்த்தக ரீதியில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் தொழில்நுட்பத் துறையில் இணைந்து செயல்படுவதற்கும் அரசியல் ரீதியாக இரு நாடுகளுக்கும் இடையே ஆக்கப்பூர்வமான பேச்சுக்கள் நடைபெற வேண்டும் என்று கூறினார். ஒட்டுமொத்த பொருளாதார ஒத்துழைப்பதற்கான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். புதிய வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திரு ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டார். மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதற்கான பல திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்படுத்தி வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் சாப்ராவில் அரசு திட்டங்களின் கீழ் 62,000 பயனாளிகளுக்கு சுமார் 1350 கோடி ரூபாய் மதிப்பிலான கடனுதவியை வழங்கி பேசிய அமைச்சர், முத்ரா உள்ளிட்ட திட்டங்களின் கீழ் மகளிர் தொழில் முனைவோருக்கு கடனுதவி வழங்கி ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு எவ்வித உத்தரவாதமும் இன்றி இளம் தொழில் முனைவோருக்கு கடனுதவிகளை வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருவதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார்.
சுற்றுச்சூழலுக்கு உகந்த தூய்மையான எரிசக்தி மக்களுக்கு கிடைப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று காணொலி வாயிலாக 17 மாநிலங்களில் உள்ள 201 செறிவூட்டப்பட்ட இயற்கை எரிவாயு விநியோக மையங்களை திறந்து வைத்து அவர் பேசினார். கார்பன் புகை மாசுவை குறைப்பதற்கு இயற்கை எரிவாயு திட்டங்கள் பெரிதும் உதவிடும் என்று அவர் கூறினார். 2030ஆம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் 17,500 செறிவூட்டப்பட்ட இயற்கை எரிவாயு விநியோக மையங்களை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார். உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தில் மூலதனப் பொருட்கள் உற்பத்தித் துறையில் ஏராளமான வாய்ப்புகளை ஏற்படுத்தித் தரப்பட்டுள்ளதாக மத்திய கனரக தொழில்கள் துறை அமைச்சர் திரு மகேந்திரநாத் பாண்டே தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் தொழில்நுட்ப மேம்பாடு ஊக்குவித்தல் மற்றும் பயிற்சி மையத்தை திறந்து வைத்து பேசிய அமைச்சர், 40 கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி மையத்தை இளைஞர்கள் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். நாட்டில் 63% இளைஞர்கள் உள்ளதாக குறிப்பிட்ட அவர், 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்டுவதற்கு அவர்களின் பங்களிப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார். இந்த தொழிற்பயிற்சி மையத்தில் ரோபோட்டிக்ஸ், ட்ரோன் தொழில்நுட்பம், மின்னணு உற்பத்தி, 3D மற்றும் 4D printing தொழில்நுட்பங்களும் பயிற்சி அளிக்கப்படுவதாக திரு மகேந்திரநாத் பாண்டே தெரிவித்தார். இந்தியா பிரான்ஸ் தூதரகங்களுக்கு இடையேயான பேச்சுவார்த்தை நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. வெளியுறவுத்துறை செயலர் திரு வினய் குவாத்ராவும் பிரான்ஸ் செயலர் ஆனி மேரியும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றனர். பின்னர் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இருதரப்பு ஒத்துழைப்புக்கான பல்வேறு வாய்ப்புகள் குறித்தும் இதற்கான செயல் திட்டம் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு பெய்த பெருமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நகர்ப்புற பகுதிகளில் சேதமடைந்த 955 வீடுகளுக்கு 45 கோடியே 84 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மாநில அரசு நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மிக்ஜாம் புயல் காரணமாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய வட மாவட்டங்களிலும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களிலும் உள்ள நகர்ப்புற பகுதிகளில் கனமழையால் அதிக அளவில் வீடுகள் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுதியாக சேதமடைந்த வீடுகளை பழுது பார்ப்பதற்கு 2 லட்சம் ரூபாயும், முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு 4 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. பாரிஸில் நடைபெற்று வரும் பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று மாலை நடைபெற்ற முதல் சுற்றுப் போட்டியில் ஜப்பான் வீரர் காண்டாவை 15-21, 21-15, 21-3 என்ற செட் கணக்கில் வென்றார். PV Sindhu, Kidambi Srikanth, HS Prannoy ஆகியோர் இன்று நடைபெறும் ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களில் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சங்கீத நாடக அகாடமி விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். கொல்கத்தா மற்றும் கொச்சி நகரங்களில் 15,400 கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ ரயில் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். கோவாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்திய கடற்படை போர் பயிற்சி கல்லூரியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.